அவங்க அதை கொஞ்சம் அசால்ட்டை விட்டுட்டாங்க. நேற்றைக்கு அவங்களுடைய அந்த கல்லீரல் பகுதியில் ஒரு பயங்கரமான பிரச்சனை. இந்த பிரச்சனை யார் கொண்டு வரா அப்படின்னா பிசாசு தான் கொண்டு வரான். யார் கொண்டு வர்றாங்க? ஆமா, நிறைய பேருக்கு சந்தேகம் வந்து, என்ன எங்க வீட்டுக்கு மட்டும் அடிக்கிறதுக்கு சண்டை வந்துக்கிட்டே இருக்கு, ஏக்கா எங்கேயாவது போய் பார்ப்போமா, நல்லா சொல்லுவாங்களாக்கா. அந்த அங்க ஒரு இடத்துல ஒரு அம்மா நல்லா சொல்லுபடி, ஏட்டி வாட்டி எவ்வளோ ஆகும்? ஒன்றும் ஆகாது, ஆயிரம் ரூபா தான் வரும், வா வா அப்படின்ட்டு போவாங்க. அங்கே போயிடுச்சுன்னா அந்த அம்மா என்னத்தைய சொல்லி அது கிட்டத்தட்ட ஒரு பத்து ரூபாய் சிட்டியை போட்டு அனுப்பி விட்டுரும். அடுத்து வாங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி. நானும் அப்படித்தான் நிறைய இடத்துல ஏமாந்துருக்கேன். ஏன்னா என் பேர் ஊர்காவல் சாமி. பொதுவாக அவுட்டருக்கு.